நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பிரம்மாண்டமான பூரி ஜெகநாதர் கோபுர தர்ஷன் தான் நம்ம பா- பார்க்கிறோம். எவ்வளவு அழகு இந்த கோயிலுக்கு. புராதன கதைகள் நிறைய இருக்கு. நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். பாருங்க, என்ன ஒரு பிரம்மாண்டம், என்ன ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கு. சொல்ல நிறைய கதைகள் இருக்குங்க இந்த கோயிலை பத்தி. மேல கொடிமரம் பறக்குது பாருங்க. கொடிமரத்துல கொடி பறக்குது. மேல நீல நிற சக்கரம் இருக்கு. இந்த ரெண்டு தர்ஷனம் பண்ணாவே இந்த கோயிலுடைய முழு எனர்ஜியையும் நம்ம வாங்கினதா சொல்றாங்க. ஸோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்ன்ற மாதிரி இங்க அமைஞ்சிருக்கு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு மிக பழமையான வரலாறுகள் நிறைய இருக்குங்க. அதாவது ஜரா வேடன் வந்து கிருஷ்ணரை அம்பு எய்து கால்ல பட்டு அவருடைய உயிர் திறந்துடுது. அப்படி திறந்த உயிர் விட்டு உடல் வந்து இந்த பூரி நகர்ல இருக்கிற கடற்கரையில ஒரு படகு போல, பெரிய படகு போல கடல்ல போகுதாம். அத வந்து கிருஷ்ணரே இந்த ஊர் ராஜாவிடம் சொல்றாராம், மகாராஜா கிட்ட சொல்றாராம், கடல்ல ஒரு படகு மிதந்துட்டு வருது, அந்த படகுல நீ எனக்கான பெருமாளை செய்யணும்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து இந்த ஊரு மகாராஜா கிட்ட சொல்றதா சொல்றாங்க கனவுல வந்து அசரீரியா. அதுக்காக என்ன பண்றாரு அந்த அரசரும் சரின்னு சொல்லிட்டு நான் கட்டுறேன் அப்படின்றாரு. ஒரு தச்சரை கூட்டிட்டு வந்து அந்த அதுக்கான வேலையை பாக்குறாங்க. ஆனா அந்த உளி வந்து உடஞ்சுக்கிட்டே போகுதாம். அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும் போது நடு கனவுல நம்ம கிருஷ்ண பரமாத்மாவே வந்து நான் நான் வந்து கூட்டம் பாருங்க, நானே இந்த கோயிலுக்கான சிலையை கட்டுறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்றாரு. அப்புறம் கட்ட ஆரம்பிக்கும் போது அவர் ஒரு கண்டிஷன் போடுறாரு. இருபத்தி ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு நாளைக்கு யாரும் இந்த கதவை திறக்க கூடாது, அப்படி திறந்தீங்கன்னா அந்த வேலை நடக்காது, அதனால சொல்லிடுறாரு. இந்த மகாராஜாவும் பதினஞ்சு நாள் நல்ல வேலைகள் நடக்குது, சத்தத்தோட நடக்குது.
சரின்னு விட்டுடுறாரு. ஒரு மூணு நாள் எந்த ஒரு சத்தமே கேட்கல. என்ன பண்றாருங்கன்னு பார்க்கலான்னு சொல்லி அந்த மகாராஜா வந்து கதவை திறந்துடுறாரு. அப்படி பண்ணும் போது சாமி சொல்றாரு, நம்ம கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, நீ வந்து பொறுமையே இல்லாம இந்த ஆலயத்தோட கதவை திறந்துட்ட, அதனால் எந்த நிலையில இந்த சாமி வேலைகள் முடிஞ்ச நிலையில இருக்கோ அதே நிலையில தான் இருக்கும், அப்படியே பிரதேசனம் பண்ணுங்க, அப்படியே அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இந்த கோயில்ல கருவறை வந்து முழுமை பெறாத சுவாமிகளை கொண்டு மிகவும் பிரம்மாண்டமா இருக்குங்க. அந்த பழமையான மர வேலைப்பாடுகள் அவ்வளோ அழகா தெரியுது, அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இருக்கு. நான் நேற்று தர்ஷன் பண்ணிட்டேன், அவ்வளோ அற்புதமா இருந்தது, சொல்ல வார்த்தை இல்லை. உலகத்திலேயே மரக்கட்டையால் ஆன கருவறை இந்த கோயில்ல மட்டும்தாங்க இருக்கு. சொல்ல வார்த்தை இல்லாத அளவுக்கு எனர்ஜிங்க அங்க. பிரம்மாண்டமா பெருசு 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 பெருசா இருக்காரு. அதே போல கிருஷ்ணர் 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 தன் உறவுகளோட இருக்கிறாரு. அதாவது அண்ணன் தங்கையோட, அண்ணன் தங்கை கிருஷ்ணர், கிருஷ்ணர் பலராமர் சுபத்ரை அம்மா, இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு கோயில், அண்ணன் தங்கைகளுக்காக ஒரு கோயில் இருக்குதுன்னா அதுவும் இந்த கோயில் மட்டும்தாங்க. இந்த மாதிரி பல அற்புதமான வரலாறு இந்த கோயிலுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த கோயில்ல கிருஷ்ண பெருமானுடைய இருதயம் மாற்றி வைக்கப்படுறதாவும் சொல்றாங்க. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அந்த விழாவும் இந்த கோயில்ல விமர்சனையா நடக்குது. அந்த கோயில்ல இருக்கிற க இதயத்தை மாத்தும் போது அதை யாருமே பார்க்க மாட்டாங்களாம். இது வரைக்கும் அதை யாருமே பார்த்தது இல்லையா. ஆனா அந்த திருவிழா நடக்குதுன்னு சொல்றாங்கங்க. அந்த மாதிரி மேல இருக்கிற கொடிமரம் வந்து சங்கு சக்கரமும் சாரி சக்கரம் இருக்கு ப்ளூ கலர்ல பாருங்க, சக்கரம் இருக்கு, நீல நிற சக்கரம். கொடி வந்து டெய்லி மாற்றி அமைக்கிறாங்க. அப்படி மாற்றி அமைக்கிற கொடியானது காற்று வர்றதுக்கு எதிர் திசையில இந்த கொடியை அசைறதா சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோயில்ல கடல் அலையோட சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கு. எப்ப கோயில் உள்ள என்ட்ரி ஆகுறோமோ அந்த கடல் அலை சத்தம் நின்னுடுதுன்னு சொல்றாங்க. இப்படி பல வரலாறுங்க. சமைக்கிற ஃபுட்டு, கிருஷ்ணர் வந்து தூங்கி எழுந்து காலையில தூங்கி எழுந்து ராமேஸ்வரம் போறதாகவும், ராமேஸ்வரத்திலிருந்து மதியானம் லஞ்சுக்கு பூரி வர்றதாவும் வரலாறு சொல்றாங்க. அப்படி அவர் வரும்போது அவருக்கு விதவித விதமான ஐம்பத்தி ஆறு வகையான உணவுகளை டெய்லி சமைக்கிறாங்களாம். அந்த ஐம்பத்தாறு உணவுகளும் டெய்லி ஒரு ஒரு சட்டியினால செய்யப்படுதாம். அப்படி செய்யற சட்டியில மேலே மேலே அடுக்கி செய்யற சட்டியில மேலே இருக்கிற சாதம் தான் முதல் பொருள் தான் ஃபர்ஸ்ட் ரெடி ஆகுது. இப்படி பல கதைகள் சொல்றாங்கங்க. பல அற்புதமான விஷயங்களை இந்த பூரி மாநகரம் கொண்டுள்ளது. எது எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் வாழ்ந்தாரு, இருந்தாரு, போனாருன்னு சொல்ற இடத்துக்கெல்லாம் கடவுள் என்னை கொண்டு வந்து நிக்க வச்சிருக்கிறாரு. அதுக்கு கடவுளுக்கும் எங்க அம்மாவுக்கும் தான் நான் நன்றி சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் காய்ஸ். நன்றி. Thank you. J J J J Puri Nagar Jagannath Ki Jai. Sri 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 Puri Jagannath Ki Jai. இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பூரி ஜெகநாதர் தேர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த பூரி ஜெகநாதர் தேர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை பில்ட் பண்றாங்க. எல்லா கோயிலையும் இருக்கிற தேர் வந்து வருஷம் வருஷம் கட்ட மாட்டாங்க, அது ரெடிமேடா வச்சிருப்பாங்க செஞ்சு. ஆனா இங்க இருக்கிற தேர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை கட்டி கட்டி அந்த தேர் விழா திருவிழாவை நடத்துறாங்க. இப்ப ரீசண்டாக இங்க தேர் திருவிழா நடந்திருக்கு. அதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கேன். ஒடிசாவில் பக்க ஒடிசாவில் இருக்கிற பூரி பூரி ஜெகநாதர் தேரோட தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒவ்வொரு தேரிலையும் கிருஷ்ணர் ஒரு தேரிலையும், பலராமர் ஒரு தேரிலையும், சுபத்ரா அம்மா ஒரு தேரிலையும் கருவறையில இருக்கிற அதே சுவாமிகளை கொண்டுதான் இந்த தேர் திருவிழா நடக்குது. உற்சவரை கொண்டு நடத்துறது இல்லை. அதுதான் இந்த தேரோட ஸ்பெஷல்.